நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரிய உறுப்பினர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. புதிய உறுப்பினர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. யார் யார் அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்கிறேன். உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் டி கார்த்திகேயன் வெளியிட்டுள்ள அரசாணையில் கூறப்பட்டிருப்பதாவது, ஆசிரியர் குறிப்பாக கல்லூரி கல்வி இணை இயக்குனர், கல்லூரி முதல்வர்கள்லாம் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நியமிக்கப்பட்ட உறுப்பினர் யார், மாற்றம் செய்யப்பட்ட உறுப்பினர் யார் அப்படிங்கிற தகவலை மட்டும் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். எஸ் அருள் அந்தோணி ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட உறுப்பினராக வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட உறுப்பினராக இருந்த என் ரமா சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி முதல்வராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் ஆசிரியர் தேர்வு வாரிய உறுப்பினர்களில் மாற்றம் செய்யப்பட்டிருப்பது. சரிங்களா? TRB, TET, கல்வி வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உடனுக்குடன் தகவல்கள் வந்து சேரும். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், அதோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.